கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Prayer Ministry மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். 2026ஆம் ஆண்டிலே முதல் நாளிலே உங்களோடு சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருஷத்தை காண செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இரவு நேரத்தில் இணைந்திருக்கிறீர்களோ கர்த்தராகிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷத்திலே முதலாம் தேதியிலே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்தில் செய்தி என்ன அப்படின்னா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஒரு குடும்பத்திலே நன்மையும் கிருபையும் எப்போ தொடரும்? இது ஒரு நல்ல கேள்வி. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இப்ப நிறைய குடும்பத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் தூங்கும் முன்பாக கேட்குறீங்க. வீட்டில் ஒரு 4 பேர் தான் இருக்கிறீங்க. அந்த 4 பேருக்குள்ள ஓயாம உட்காந்து சண்டை போட்டுட்டு இருந்தா அந்த வீட்டுல நன்மை எப்படி தொடரும்? அதை நம்ம கொஞ்சம் ஆழமா யோசித்து பார்க்கணும். இதை ஏன் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல அழகா எழுதப்பட்டிருக்கு. இந்த கடைசி காலத்திலே அன்பு மட்டும்தான் சில வீட்டுல காணும். ஒரு குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா, நீ உன்னிடத்தில் அன்பு கூறியது போல, உன்னிடத்தில் நீ அன்பு கூறியது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்கிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். ஹல்லேலூயா. அப்ப நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறியது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்கிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, அன்பு கூர்ந்தால் நன்மை. அன்பு கூறாமல் இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில தீமை நடந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இந்த வருஷம் புதுசா இணைந்திருப்பீங்க. உன்னிடத்தில் நீ அன்பு கூறியது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக, பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அப்படி உண்மையிலே அன்பு கூற முடியுதா? அதை நம்ம கொஞ்சம் ஆழமா யோசித்து பார்த்தால், நம்ம இருதயத்துக்குள்ள கசப்பு இருக்கா, வெறுப்பு இருக்கா, பகை இருக்கா, எரிச்சல் இருக்கா, கோபம் இருக்கா, வெறித்தனமான காரியங்கள் இருக்கா, மூர்க்க குணம் இருக்கா, இப்படின்னு சொல்லி எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறியது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக.
என்று வேத வாக்கியம் சொல்கிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல எதை செய்ய முடியல அப்படின்னா நன்மையை செய்ய முடியல. சரி, நன்மைனா என்ன பிரதர் அப்படின்னா, நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான். தயையும் அப்படின்னா கிருபையையும் இரக்கத்தையும் தயையும் பெற்றுக்கொள்கிறான். ஒரு குடும்பம் எப்போ ஆசீர்வதிக்கப்படுது அப்படின்னா, வீட்டில் இருக்கிற மனைவியை நேசிக்கணும், அம்மா அப்பாவை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும், குடும்பத்தை நேசிக்கணும், வயசான பாட்டிமார் தாத்தாமார் இருப்பாங்க அவங்கள நேசிக்கணும், பேரம்பேத்தியை நேசிக்கணும். ஒரு முழு பைபிளை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி பார்த்ததில்ல, அன்புக்குள்ள வந்து முடிஞ்சிட்டு. தேவன்ட்ட அன்பு கூறணும், ரெண்டாவது உன்னை போல மற்றவங்கள்ட்ட. தேவன்ட்ட அன்பு கூறும்போது நம்ம இருதயத்துக்குள்ளே வேற எந்த காரியமும் இருக்கக்கூடாது. முழு ஆத்துமா, முழு இருதயம், முழு மனதோடு, முழு சிந்தையோடு, முழு பலத்தோடு நம்ம இருதயத்துக்குள்ள வேற எதுவுமே அங்கே உள்ள வரக்கூடாது. ஏன்னா மனுஷன்ட்ட நான் அன்பு கூறல, தேவன்ட்ட அன்பு கூறுறேன். ரெண்டாவது, தேவனால் உருவாக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள்கிட்ட நம்ம அன்பு கூறுறோம். அப்ப அந்த அன்பினுடைய குவாலிட்டி ஹை குவாலிட்டி. வீட்டில் ஒரு ஆப்பிள் ஃபோன் அப்படிம்பாங்க, இல்லைன்னா பெரிய பெரிய நல்ல ஒரு குவாலிட்டியான ஏதாவது ஒரு காரியம் சொல்லுவாங்க, அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதை நம்ம ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஆப்பிள் ஃபோன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் என்கிட்ட இல்லை. அந்த ஃபோன் கையில் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட்லி அப்படிம்பாங்க. அது 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா ஃபோன் அப்படிம்பாங்க. அந்த ஃபோனை கீழே விழாமல் பார்த்துக்கிடுவாங்க. அந்த ஃபோன் கீழே விழுந்துட்டுனா உடஞ்சிரும், இல்லைன்னா ரிப்பேர் வந்துட்டுனா 40,000 50,000 30,000 அந்த ஃபோனுக்குன்னு சொல்லி சில குவாலிட்டிலாம் இருக்கான். அப்போ அந்த ஃபோனை வச்சிருக்கிறவங்க ரொம்ப சென்சிட்டிவாக பத்திரமா பார்த்துக்கிடுவாங்க. ஒரு ஃபோன் உடஞ்சிடக்கூடாது, அது ரொம்ப காஸ்ட்லியான பொருள் அப்படின்னா அதை அவ்வளோ பத்திரமா பார்ப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற மனைவியை அந்த அளவுக்கு பத்திரமா பார்த்துக்கிடுறாங்களா அப்படின்னு சொல்லி சில குடும்ப தலைவர்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்டால் சந்தேகமாக இருக்கும். நான் போன வருஷம் ஸ்டார்டிங்கில் ஒரு தாயார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த அக்காவுக்கு ஒரு 40 வயசு இருக்கும். கல்யாணம் முடிஞ்சு ஒரு 15 வருஷம் ஆகிட்டு அப்படின்னாங்க. 3 பிள்ளை இருக்குன்னாங்க.
கல்யாணம் முடிஞ்சு 15 வருஷம் ஆச்சுன்னு என் கணவர் கொத்தனார் வேலை பார்க்காரு. 15 வருஷமும் சனிக்கிழமை சம்பளம் வாங்கிட்டு வரும்போது நல்ல தண்ணி அடிச்சுட்டு வருவார். வார வாரம் சம்பளம் வாங்கிடுவார். அவர் தண்ணி அடிச்சுட்டு வர்ற அன்னைக்கு வீட்டுக்குள்ளே வருவார், கெட்ட வார்த்தை பேசுவார், வீட்டுக்குள்ளே வச்சு தண்ணி அடிப்பார். நானும் என் 3 பிள்ளைகளும் வீட்டுக்கு வெளியில் தரையில் ரோட்டில் கிராமத்தில் அவங்க இருக்கிற ஏரியாவில் படுத்துருக்குறாங்க. அந்த அக்கா 15 வருஷமாக என் வாழ்க்கை இப்படி தான் இருக்குது, என் கணவர் கர்த்தரை அறியாத ஒரு நபர், விக்கிரகத்தில் இருக்கார். நான் கஷ்டத்தின் மத்தியில் நான் தேவனை தேட ஆரம்பித்தேன். ஆனாலும் முழுசாக என்னால் இன்னும் வர முடியல, நான் ஞானஸ்நானம்னு எடுக்கலை. எனக்கு இயேசு ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைகள் சண்டே கிளாஸ்க்கெலாம் போகுது. என் குடும்பத்தில் ஒரு மாற்றம் வரணும். எப்போ மாற்றம் வரும்? என் வீட்டுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. ஒரு தாயார் கணவர் எப்படி பார்க்குறாங்க? நான் சனிக்கிழமை தண்ணி அடிச்சுட்டு வராங்க, சம்பளம் வாங்கிட்டு மனைவியை பிள்ளைகளை எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டு வீட்டுக்குள்ள படுத்து தூங்கிடுறாங்களாம். இது 15 வருஷமா நடந்துட்டு இருக்கு அப்படிங்காங்க. எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சுன்னு அப்படின்னாங்க. இதை ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். இப்ப சில குடும்பத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, பிள்ளைகளுக்கு மனைவிக்கு சொல்லி ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்குறாங்க, நல்ல வேலை பார்க்குறாங்க, நல்ல சம்பாத்தியம், உண்மையா வேலை பார்ப்பாங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க, சிகரெட் அடிக்க மாட்டாங்க, புகையில போட மாட்டாங்க, தேவையில்லாத ஃப்ரெண்ட் இருக்காது, தேவையில்லாத எந்த ஒரு பழக்கம் இருக்காது. சம்பளம் எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கூட இருந்தாலும் சரி, அதில் ஒரு பேங்க்ல ஒரு லோனை வாங்கி எப்படியாவது வீடை கட்டி குடும்பமாக ஒரு குட்டி குடும்பமாக உட்காந்து அந்த வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஹோட்டல் செலவு இருக்காது, வீண் செலவு இருக்காது. ஆனால் குடும்பத்துக்குள்ள பார்த்தா அன்பினால கட்டப்பட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, மனைவியை கண்டடைகிறவன், மனைவிட்டு அன்பு கூர்ந்தானே அங்க நன்மை தொடரும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரணும் அப்படின்னா, மனைவியை கண்டடைகிறோம், நன்மையானதை கண்டடைகிறானா? இப்ப அடுத்த பையன் சொல்றானே, கல்யாணம் முடிஞ்சு 3 மாசத்துல மனைவி வேண்டாம் புருஷன் வேண்டாம்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள நன்மை இழந்து போயிட்டாங்களே. அப்புறம் ஹோட்டல் சாப்பாடு, அப்புறம் அதுக்கப்புறம் விபச்சார பாவத்துக்குள்ள எங்கேயாவது போய் சிக்கிடுறாங்க, அதுக்கப்புறம் எங்கேயாவது செல்போன் அடிமையில, அப்புறம் தேவையில்லாத ஃப்ரெண்டுக்குள்ள, அப்புறம் தேவையில்லாத பலவிதமான பாவம் உலகத்துக்குள்ள இருக்கு. என்னெல்லாமோ சொல்றாங்க, பப்புங்காங்க கிளப்புங்க என்னெல்லாமோ சொல்றாங்க. எங்கேயாவது போய் ஒரு மனுஷன் எங்கேயாவது சிக்கி கொள்றான். என்ன காரணம்? மனைவியை கண்டடைகிறோம். வீட்டுல அம்மா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தா வயசு பார்த்தா எப்படி இருக்கும்? அவங்கள்ட்ட அன்பு கூற இன்னைக்கு ஆள் இல்லை.
உண்மையிலே கர்த்தருடைய பிள்ளைகள் வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்களா? நல்லா பேசி சிரிங்க. இந்த செல்ஃபோன்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுருங்க. நல்லா பாட்டு படித்து ஜெபம் பண்ணுங்க. இந்த வருஷம் பைபிள் வாசித்து முடிங்க. இதை செஞ்சாலே போதும், பரலோகத்துக்கு போயிடலாம். நேரம் இருக்கா சுவிசேஷ ஊழியம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அன்பா கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுங்க. ஏன்னா இந்த கடைசி காலத்தில் அன்பை காணோம், வெறிதான் இருக்கு. அதனால என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரணும் அப்படின்னா மனைவியை கண்டடைகிறவன் நன்மையான கண்டடைகிறான். வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, கணவன் மனைவி 2 பிள்ளைகள், இந்த 4 பேர்கிட்ட அன்பு கூர்ந்தாலே ஒரு வீடு குட்டி பரலோகம் போல இருக்கும். நல்லா பாட்டு பாடி ஜெபம் பண்ணலாம், நல்லா கையில் பைபிள் எடுத்து வாசிக்கலாம். வீட்டில் 4 பேர் பேசி வச்சா தானே எங்கள் அம்மா அப்பா இப்படி, என் பிள்ளை இப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். இப்போ நிறைய வீட்டில் சாட்சியே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கர்த்தரை விட்டு தள்ளி போகும்போது நிறைய பிரச்சனைகளை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுவாங்க. நான்லாம் கையில் பைபிள் எடுத்து வாசித்து அதுக்கப்புறம் தான் மனம் திரும்பி, அதுக்கப்புறம் தான் ஓ உலகத்தில் போனால் இவ்வளோ ஆபத்து இருக்கா, இப்போ பைபிள் வாசித்தா இவ்வளோ லைஃப் நல்லா இருக்குமா, அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எல்லாரும் போல் நானும் சராசரி ஒரு மனுஷன்தான். வியாபாரத்துலேருந்து அதுக்கப்புறம் முழு நேரமாக ஊழியத்துக்கு வந்து, அதுக்கப்புறம் நிறைய காரியங்கள் மனமாற்றம், அதுக்கப்புறம் நிறைய காரியத்தை விட்டு, அதுக்கப்புறம் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு அறிக்கை பண்ணி, அப்புறம் இயேசுக்கா வாழ ஆரம்பித்து, இதெல்லாம் ஏன் சொல்லித்தரேன் அப்படின்னா, ஒரு வீட்டில் கணவர் ரட்சிக்கப்பட முடியுமா? ரட்சிக்கப்பட முடியும். என் மனைவி சர்ச்சில் போய் 5 வருஷம் அழுது ஜெபம் பண்ணியிருக்கான். அப்புறம் நான் ஒரு 5 வருஷம் அழுது ஜெபம் பண்ணியிருக்கேன். Devan Aruliya Appam Ministry மூலிமா யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, இந்த வருஷம் நம்ம வாழ்க்கையிலே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நம்ம வீட்டுக்குள்ள நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரணும் அப்படின்னா நம்ம சிம்பிளாக யோசித்து பார்ப்போம். வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க மேலே கசப்பு இருக்கா? எனக்கு ஒரு ஜெப குறிப்பு வந்துச்சு. ஒரு தாயார் தான். ஆனால் கல்யாணம் முடிஞ்சு ஒரு 16 வருஷம் ஆச்சு, 16 18 வருஷமா. என் பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஆனால் என் கணவர் 15 வருஷமாக பேசலைண்ணே. கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 வருஷத்தில், ஆமாம் 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே சண்டை போட்டோம். அதுக்கப்புறம் அவர் ஒரு போஸ்ட்டில் இருக்கார், பிள்ளைகள் இருக்கனால வீட்டில் தான் இருக்கார். ஆனால் 15 வருஷமாக நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் 15 வருஷமாக இன்னும் பேசலைண்ணே. என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காது. ஆனால் 15 வருஷமாக வீட்டில் தான் இருக்காருண்ணே அப்படின்னாங்க.
அந்த அக்கா அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நரக வாழ்க்கையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசும்போது அவ்வளோ துக்கமாக இருந்துச்சு. அவங்க இருதயம் ஃபுல்லாக வேதனை மட்டும்தான் இருக்கும். இதை ஏன் சொல்லித்தரேன் அப்படின்னா, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். வீட்டில் மனைவி இருக்கும்போது வீட்டில் மனைவிட்ட பேசாமல் 15 வருஷமாக அந்த வீடு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த வீடு வெடிச்சிரும், செதறிடும். எப்படி வீட்டில் கண்ணாடி உடஞ்சா வீடு ஃபுல்லாக செதறிட்டுன்னு சொல்கிறாங்களோ, இதே போல தான் ஒரு வீட்டில் தாயார் முக்கியம், அம்மா முக்கியம், வயசான பாட்டி முக்கியம், மனைவி முக்கியம், பிள்ளைகள் முக்கியம். இது தெரியாமல் வீட்டில் உட்காந்து சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, தூசணமாக பேசுறது, வம்பு பேசுறது, அவங்கள வந்து தேவையில்லாமல் அது எல்லாமே சிக்கலாக மாறிடும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இதெல்லாம் யாருக்கு இந்த கிஃப்ட்டு? வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்களா? 4 பேருக்குள்ள கிஃப்ட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம 4 பேர் நல்லா இருந்தால் தான், நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருந்தால் தான், நம்ம வாழ்க்கை வெளிச்சமாக இருந்தால் தான் நம்ம வெளியில் போகும்போது சந்தோஷமாக போயிட்டு வர முடியும். வீட்டுக்குள்ளே நரக வாழ்க்கையாக இருந்துச்சு அப்படின்னா நிம்மதி இருக்காது. நான் வியாபாரத்தில் இருக்கும்போது ஒரு வாலிப மகள், 34 வயசு வாலிப மகள். அப்போ நான் ஊழியத்துக்கு வரல, நான் வியாபாரத்தில் இருந்தேன். அந்த அக்கா வந்து நிறைய படிச்சிருக்காங்க. நிறையன்னா கிட்டத்தட்ட பட்டம் நிறைய படிச்சிருக்காங்க. அந்த அக்காட்ட கேட்டேன், ஏன்க்கா இன்னும் கல்யாணம் முடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் சொல்கிறேன் எப்போனா 2013 இப்போ சொல்லிட்டு இருக்கேன். அந்த அக்காவுக்கு அப்போ 34 வயசு. அந்த அக்கா என்ன சொன்னாங்க, கல்யாணம் முடிஞ்ச ஒரு வருஷத்துக்குள்ளே எங்கள் அம்மா அப்பா பேசலை. நான் பிறந்ததுலேருந்தே எங்கள் அம்மா அப்பா பேசுறதை நான் பார்த்ததில்ல. எங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்காங்க, நாங்கள் 3 பேர் தான். நான் தான் தூங்கி எழுந்திரிச்சா எங்கள் அப்பாட்ட பேசுவேன், நான் தான் தூங்கி எழுந்திரிச்சா எங்கள் அம்மாட்ட பேசுவேன். நான் 34 வருஷமாக எங்கள் அம்மா அப்பா பேசுனதை நான் பார்த்ததில்லை. ஆனால் நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். எங்கள் அம்மா அப்பா வாழ்க்கை சரியில்லை, நான் ஏன் கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லி என்னை பார்த்து கேட்டாங்க. ஆனால் அந்த அக்கா டிகிரி படிச்சிருக்காங்க, பெரிய லெவலில் டிகிரி படிச்சிருக்காங்க. வேலைக்கும் போகலை. ஏன்க்கா வேலைக்கு போகலை அப்படின்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாக்குள்ள சொத்து நிறைய இருக்குது, எங்கள் அம்மாவும் நிறைய கொண்டு வந்துச்சு, இது எல்லாம் எனக்கு இருக்குது, நானும் கல்யாணம் முடிக்கல, எனக்கும் வேண்டாம், எங்கள் அம்மா அப்பா நான் பார்த்துக்கிடுறேன். எங்கள் அப்பாட்ட தான் நான் பிறந்ததில் நான் பேசி பழகி, எங்கள் அம்மாட்ட நான் பிறந்ததில் பேசி பழகிருக்கேன், அவங்க 2 பேரும் பேச மாட்டாங்க அப்படின்னுங்க. அப்போ அந்த வீடு எப்படி இருக்கும்? நம்ம நார்மலாக யோசித்து பார்ப்போமே. இந்த 2026 உலகத்துல 1000 நடக்கும்பா, வீட்டுல முதல்ல நன்மையும் கிருபையும் தொடருதா? ஏன்னா இன்னைக்கு அது இல்லாம தானே புலம்பிட்டு இருக்கிறாங்க. சில ஜெபக்குறிப்புலாம் வரும்போது என் கணவர் ரட்சிக்கப்படணும், என் பையன் ரட்சிக்கப்படணும். ஏன்னா வீட்டில் அன்புலாம் இருக்காது. தண்ணி அடிப்பாங்க, புயல போடுவாங்க, சிகரெட் அடிப்பாங்க, யார்கிட்டயா ஃபோனில் பல மணி நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க, கேட்டால் ஃப்ரெண்டு அது இதுன்னு போயிட்டுருக்கோம். வீட்டில் மனைவிட்ட அன்பு கூற மாட்டாங்க, வீட்டில் பெத்த தாயிட்ட பேச மாட்டாங்க. நாளை எங்கள் அம்மாவுக்கு செல்ல பிள்ளைப்பா, எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா 2020 கொரோனா நேரத்தில் ரெண்டாவது கொரோனாவில் இறந்து போனாங்க. கேட்பாங்க, சாப்பிட்டியா, ட்ரெஸ் இருக்கா, ஊழியத்துக்கு காணிக்க ஏதாவது இருக்கா, பணம் இருக்கா, எல்லாமே கேட்பாங்க. வீட்டில் ஜாமான் வாங்குறதுக்கு காசு இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க ஊழியத்துக்கு வந்ததுக்கப்புறம். அதெல்லாம் என்னென்னா பெத்த தாய் அன்பாக இருப்பாங்க. அம்மாட்டா பேசினா தானே அன்பாக இருக்கா அன்பா இல்லைன்னு சொல்லி தெரியும். நீ நிறைய வீட்டில் அன்பை மட்டும் காணும். ஏன்னா பிள்ளைகள் வந்து இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் செல்ஃபோனோடையே அப்படியே பேர்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்ககிட்டலாம் அன்புலாம் எதிர்பார்க்க முடியாது. அவங்களாம் கல்யாணம் முடிச்சா எப்படி அன்பாக இருப்பாங்க? ஏன்னா செல்ஃபோன் தான் இப்போ அன்பாக தெரியுது. முதலாவது தேவன்ட்ட அன்பு கூறணுமா, அப்புறம் உன்னை போல பிறனை நேசிக்கணுமா. என் ஜீவன நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும். இந்த வருஷத்துல நன்மையும் கிருபையும் தொடரணும் அப்படின்னா தேவன் நம்ம கூட இருப்பார். எப்போ? கட்டளைக்கு கற்பனை கை கொண்டா. கட்டளை கீழ்ப்படிக்கணுமா? கட்டளை என்ன? உன்னை போல பிறனை நேசி. கற்பனை என்ன? உன்னை போல பிறனை நேசி. இதுக்குள்ள ஒரு மனுஷன் வந்தாச்சுனாலே எல்லாம் சரியா போயிடும். சின்ன ஜெபம் பண்ணி முடிக்க போறேன். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள இதுதான் பிரச்சனை. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். எப்போ அந்த நம்பிக்கை வரும்? என் இருதயத்துக்குள்ள யார் மேலே கசப்பு, வெறுப்பு, பகை, எரிச்சல், கோபம் எதுவும் வரக்கூடாது. நிறைய ஜெபக்குறிப்பு வரும்போது என்ன வரும்? கசப்பு, வெறுப்பு, பகை, கோபம், எரிச்சலை வச்சுக்கிட்டு அதெல்லாம் துர்க்கிரியை. நம்ம நற்கிரியை செய்ய அழைக்கப்பட்டிருக்கோம். இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, முடிந்தால் இந்த வருஷம் என் ஜீவனுள்ள நாளாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும். அந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றி எடுத்து துதிக்கிறோம், சுதிக்கிறோம்ப்பா. இந்த இரவு நேரத்தில் எந்த நாட்டுக்குள் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். 2026ஆம் ஆண்டுல என் ஜீவன நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை தொடரும். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். குடும்பத்துக்குள்ளே எல்லாரையும் அன்பின் அபிஷேகத்தால் நிரப்பி இந்த வருஷத்திலே சகலவிதமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த வருஷத்தை கிருபைக்காக 1000 மடங்கு உமக்கு நன்றி செலுத்துறோம். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே முத்திரை போட்டு இந்த வருஷத்தை உங்க பிள்ளைகளுக்கு வேலி அடைத்து, உங்க ரத்த கோட்டைகளால் வேலி அடைத்து எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் இணைந்துருக்காங்களோ அவனுடைய சிரசு மேல ஆசீர்வாதத்தை வைங்க. அப்பத்தின் தண்ணீரை ஆசீர்வதிங்க, கையின் கீழ் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் விசேஷமா இணைந்திருக்காங்களோ கிறிஸ்துக்குள் ஆவிக்குரிய சகலவிதமான ஆசீர்வாதங்களால் உங்க பிள்ளைகளை நிரப்பி ஆசீர்வதிங்க. எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூட இருக்கணும் ராஜா.
இந்த வருஷத்தினுடைய எல்லா தேவைகள், எல்லா காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய ஜீவனத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்க பிள்ளைகளோட நீங்க தங்கிருங்க. இரவு நேரத்துல யாரெல்லாம் டிராவலிங் இருக்காங்களோ, யாரெல்லாம் வேற வேற நாட்டுக்குள்ள இருக்காங்களோ, யாரெல்லாம் வெளியில வேலை செய்யறாங்களோ, எல்லாருக்கும் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். தேவன் அருளிய அப்ப மினிஸ்டர் மூலமா இணைந்திருக்கிற குடும்பங்கள் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதி ராஜா. உம்முடைய ஜீவனங்களை தாழ்த்தி விடுகிறோம். இரவு நேரத்துல இன்பமான தூக்கம் தாங்க, வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. அதிகாலை வேளையில துதிக்கிற துதியோட எழும்பக்கத்தை கிருபை செய்யுங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து சொன்ன பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்தையும் சம்பூர்ணமா திருப்தியாக கர்த்தர் கூட ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, 9363064182 நம்பர் கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். நீங்களும் எனக்காக டெய்லி ஒரு நிமிடமா ஜெபிங்க. இந்த வருஷத்திலே அநேக காரியங்கள் ஜெபத்தை பற்றி நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைந்தீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமா திருப்தியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.